ulaga chittu kuruvi dhinam இன்று கொண்டாடப்படுகிறது. துருதுருவென இங்கும் அங்கும் பறந்து திரியும் இந்த குட்டி குருவிகளின் வரலாற்றை விவரிக்கிறது இந்த வீடியோ தொகுப்பு. சிட்டுக்குருவிகள் ஆசிய, ஐரோப்பா மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிகளை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் தற்போது உலகம் முழுமையும் அவை வாழ்ந்து வருகின்றன. வீட்டில் வளர்க்கப்படும் பறவைகளின் பட்டியலில் சிட்டுக்குருவிகள் இருக்கிறதா என்றால் மிக குறைவுதான் என்கின்றன புள்ளி விவரங்கள். ஆனால் மனிதர்கள் இருக்கும் இடங்களில் மட்டுமே சிட்டுக்குருவிகளால் நீண்ட காலம் உயிர் பிழைத்து வாழ முடியும் என அடித்து சொல்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அடர்ந்த காடுகள், பாலைவனங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் சிட்டுக்குருவிகளால் தாக்குப்பிடிக்க முடியாததையும் ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் சிட்டுக்குருவிகளுக்கும் மனிதர்களுக்குமான தொடர்பு சுமார் பத்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்றும் சொல்லப்படுகிறது. புறநானூறு உள்ளிட்ட சங்க இலக்கியங்களில் சிட்டுக்குருவி பற்றிய செய்திகள், வர்ணனைகள் இடம்பெற்றுள்ளன. விவசாய நிலங்கள் உள்பட மனிதர்களின் சுவடுகளை பின்பற்றியே சிட்டுக்குருவிகள் இன்றும் வாழ்ந்து வருகின்றன. ஆனால் காலநிலை மாற்றம், செல்போன் டவர்களினால் ஏற்படும் மின்காந்த அலைகள் ஆகியவை காரணமாக சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை உலகம் முழுவதும் குறைந்து வருகிறது. குறிப்பாக ஐரோப்பா, வட அமெரிக்க பகுதிகளில் சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை கடுமையாக வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இதனை தடுக்கும் விதமாகவும் சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கையை பெருக்கும் விதமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபதாம் தேதி ulaga chittu kuruvi dhinam கொண்டாடப்படும் என ஐக்கிய நாடுகள் அவை கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அறிவித்தது. அந்த வகையில் இந்த ஆண்டு சிட்டுக்குருவி தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிட்டுக்குருவிகளுக்கு வாழ்விடத்தை உருவாக்கும் விதமாக இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த தோவாளையில் ஜீவகாருண்ய விலங்குகள் பாதுகாப்பு அறக்கட்டளை, தேசிய பசுமைப்படை கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் எக்ஸ்ட்ரனோரே இன்டர்நேஷனல் சென்னை ஆகிய அமைப்புகள் சார்பில் பள்ளி, கல்லூரி மற்றும் பொதுமக்களுக்கு செயற்கை சிட்டுக்குருவி கூடு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கூடு கட்டக்கூடிய இடங்கள் இல்லாமல் போனதுனால அந்த கூடு கட்டுவதற்கு பதிலாக நம்ம என்ன செய்றோம், ஆர்டிஃபிஷியல் நெஸ்ட் அதுக்கு கொடுக்குறோம் இல்லையா? அந்த நெஸ்ட் நம்ம வச்சோம்னா இது நிறைய இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க.
அதேபோல அழிந்து வரும் சிட்டுக்குருவி இனத்தை பாதுகாக்கும் முயற்சியாக நெல்லையை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் சிட்டுக்குருவி கூடுகளை பள்ளி மாணவர்கள், அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள் போன்ற பல்வேறு இடங்களுக்கு இலவசமாக வழங்கி வருகின்றனர்.
நம்ம சாதாரண சிட்டுக்குருவின்னு நினைக்கிறோம், அது வந்து இயற்கைக்கு வந்து பல வழிகளில் அது வந்து உதவி பண்ணிட்டு இருக்கு. அவரவர் வீடுகளிலும் அலுவலகங்களிலும் கோயில்களிலும் எல்லா இடங்களிலும் அந்த சிட்டுக்குருவிகளுக்கு கூடு வைத்து இரை வைத்து அந்த சிட்டுக்குருவிகளை நாம் வளர்ப்பே ஆனால் இயற்கை இயற்கையை வளர்ப்பதற்கு சமம்.
பொது இடங்கள் மற்றும் மரங்கள் அப்புறப்படுத்தப்பட்ட இடங்களில் ஐநூறு மீட்டருக்கு ஒரு கூடு என்ற வகையில் நெல்லை மாநகர் பகுதியில் முதற்கட்டமாக நூறு கூடுகளையும் அவர்கள் வைத்து வருகின்றனர். இந்த சிறப்பு நடவடிக்கை சுற்றுச்சூழலின் அங்கமாக இருக்கும் சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க வழிவகை செய்யும் என அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.